மிக மிக அற்புதமான ரசனை மிகுந்த மனிதர்களை பற்றி நாம் பேச போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக உணர்ந்துருவீங்க, உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது, நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தே இருப்பீர்கள். எப்படி வாழ்ந்தீங்களோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். மிகுந்த ஏகோபித்த ஆதரவை தந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏன்னா என்னுடைய Gurupeyarchi பலன்கள் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் வந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நேயர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணீங்க. இப்போ நான் ஒரே ஒரு அப்டேட் கொடுத்துக்கிறேன், தயவுசெய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னால் எல்லாருக்கும் ப்ராக்டிக்கலாக மெசேஜ் அனுப்ப முடியாத சூழ்நிலை அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டீங்க. ஸோ இப்போ அந்த நம்பர் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ நான் கீழே இருக்கிற இன்னொரு புதிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். இனிமேல் நம்ம சேனலில் வந்து எண்கணித ரீதியாக நிறைய விஷயங்கள் வரப்போகுது, சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, அவரவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் அமைப்பிற்கான குணநலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இதில் ஒவ்வொரு தடவையும் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு என்னன்னு தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோமே, அது என்ன அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய date of birth for example ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு வச்சுக்குவோம். இதில் அந்த ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவராக காண்பிக்குது. இதிலேயே வந்து பத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, பத்தாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க. அது எப்படி சொல்கிறோன்னா ரெண்டு ப்ளஸ் எட்டு பத்து வரும், ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். பத்தாம் தேதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்றாம் எண் வரிசைகள் அப்படின்னாலே ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு. இதே போலவே இரண்டாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்கு, மூன்றாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்குன்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டு என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எக்ஸாம்பிளில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா வருவது தான் கூட்டுத்தொகை. அது உங்களுடைய விதி என்னன்னு சொல்லுவோம். இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்பது. இது இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கூட்டும்போது உங்களுக்கான வேல்யூ என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தாம் எண் தான் வரும். இது நீங்கள் கூட்டி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதை வந்து ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம்னு போட்டிங்கன்னா ஒன்றாம் எண் தான் வரும். ஸோ இந்த ஒன்றாம் எண்ணும் ஒன்றாம் எண்ணும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாம் எண்ணிற்கான பலன்களை நீங்கள் முழுசாக பார்க்கணும். இதுவே எல்லாருக்குமே பொருந்தாது. ஒரு சில பேருக்கு வந்து பிறந்த தேதியின் கூட்டு எண் வேறு என்ன வருதுன்னு வைங்க. இப்போ இரண்டாம் எண்ணாகோ மூன்றாம் எண்ணாகோ வருதுன்னா அந்த மூன்றாம் எண்ணிற்குரிய பலன்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரனுக்குரிய ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு இந்த தேதிகளில் பிறந்தவங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக அற்புதமான ரசனை மிகுந்த மனிதர்களை பற்றி நாம் பேச போகிறோம். ஏன்னா இவர்களுடைய ஒரு பங்களிப்பு இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கலைங்கிறதே வளர்ந்திருக்காது. அந்த அளவுக்கு வந்து இவர்கள் வந்து கலா ரசிகத்தன்மை வாய்ந்த மனிதர்களாக இருப்பாங்க, புத்தி கூர்மை உடையவர்களாக இருப்பாங்க. ஸோ இவர்களுடைய குணநலன்களை பற்றி பார்க்கும் பொழுது, இப்போ இந்த தேதியில் பிறந்தவர்கள்னு நான் சொல்லும் பொழுது இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதுவாக இருக்கலாம். ஆறு பதினைந்து அல்லது இருபத்தி நான்காக இருந்தால் நீங்கள் ரிலேட் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் யாராச்சும் இந்த தேதியில் பிறந்திருந்தாலும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் ஒருவேளை ஆறாம் எண் வந்தாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இப்போ பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுங்கும் போது உதாரணத்திற்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போட்டிங்கன்னா வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண் தான் வரும். அது போலவே உங்கள் பிறந்த தேதியை அப்படியே எழுதிக்கிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க, வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பாருங்கள். அது அதில் ஆறாம் எண் வந்துச்சுன்னா அது உங்களுடைய இந்த பலன்களோட பொருந்தி போவதாக நீங்கள் கருதலாம். பொதுவாக ஆறாம் எண்காரர்கள் ரொம்ப ஒரு கற்பூர புத்தி உடையவர்கள்னு சொல்லலாம். கிராஸ்பிங் பவருங்கிறது அவங்களுக்கு இயல்பிலேயே மிக அதிகமாக உண்டு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை எப்படி வந்து அணுகணும், இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய வேர்ல்டே வந்து மேனேஜ்மெண்ட் வேர்ல்டாக மாறிடுச்சு. யாருக்கெல்லாம் வந்து மக்களை வந்து மிக சரியாக இயக்க தெரிகிறதோ, மிக சரியாக அட்மினிஸ்ட்ரேட் பண்ண தெரிகிறதோ அவர்கள்தான் வந்து டாப் மோஸ்ட் லேயரில் இருக்காங்க. அது போன்ற மக்களை மிக சரியாக கையாள தெரிந்தவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் ரொம்ப இன்டெப்த்தாக அந்த கோர் நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்குவீங்க. ரொம்ப ஈஸியாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க மற்றவர்களை. நீங்கள் மீடியா லைனில் பாருங்கள், யாரெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ணியிருக்காங்களோ, மில்லியன் கணக்கான ரசிகர்களை வைத்திருக்காங்களோ, அவர்களுடைய பெயருக்கு பின்னாடியோ அல்லது அவர்களுடைய பிறந்த தேதியிலேயோ இந்த ஆறாம் எண் வந்து ஒளிந்திருப்பதை நம் கண்கூடாக காணலாம். ஏன்னா இந்த எண்கணிதம் அப்படிங்கிறது வந்து வெறும் நம்பர்ஸை வச்சு நம்ம வந்து பொய்யாக புரட்டாக சொல்வது கிடையாதுங்க. இது வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ். இதுவுமே வந்து ஒரு அறிவியல் தான். எண்கள் இல்லாமல் இந்த உலகமே கிடையாது, இன்னோவேஷன்ஸே கிடையாது. இன்றைக்கி இத்தனை கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்திருக்குன்னா அது ஃபிசிக்ஸ் ஆகட்டும், இன்ஜினியரிங், நீங்கள் வந்து பயாலஜி எதுவாக இருந்தாலும் அந்த கணக்கு, அந்த கணக்கை சார்ந்த விஷயங்கள் இல்லாமல் இன்றைக்கி வந்து எந்த ஒரு வளர்ச்சியுமே கிடையாதுங்க. ஸோ இந்த ஆறாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக உணர்ந்துருவீங்க, உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது, நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தே இருப்பீர்கள். இந்த இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா, இந்த ஈர்ப்பு சக்தி என்னன்னு சொல்லுவோம்னா ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவோம். நல்ல விஷயங்களை உங்கள் வசம் ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நல்ல விஷயங்களை ஈர்த்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே ஆறாம் எண்காரர்கள் தங்களுடைய வேலையில் ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க. தங்க த தங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், தங்களை மீறி தான் மற்ற ஒர்க்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய புத்தி அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து ஒரு வகையில் வந்து டிப்ளமேட்டிக் திங்கிங்னு கூட சொல்லலாம், புத்தி சாதுரியம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு அறிவாளியை கூட வந்து ஒரு ஏமாற்றுக்காரன் எளிதாக ஏமாற்றி விட முடியும். ஆனால் ஒரு புத்தி சாதுரியம் மிகுந்த மனிதனை, ஒரு சாணக்கியத்தனமான மனிதனை வந்து அடுத்தவர்களால் ஏமாற்றவே முடியாது. அது போன்ற ஒரு சாணக்கிய புத்திங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே போல் அழகு, வசீகரம் அப்படிங்கிறது வந்து இயற்கையாகவே உண்டு. இப்போ உங்களுடைய தேதியைச் சேர்ந்தவர்களுக்கு பெயர் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, நீங்கள் லைஃப் லாங்குக்கும் சரி பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏவல் செய்வதற்காக, உங்களுக்கு ஓடி வந்து வாலண்டியரிங் பண்ணுறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. சேவகம் செய்வதற்காகவே ஒரு பெருங்கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய முதலாளிகள் அனைவருமே இந்த ஆறாம் எண்காரர்களாக இருப்பாங்க. ஆறுங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தேதியாகவோ கூட்டு எண்ணாகவோ பேரிலேயோ இடம்பெற்றிருக்கும். அதற்காக ஆறாம் எண்காரர்களுக்கு எல்லா எண்களுமே பொருந்துமான்னு கேட்டால் ஒரு சில எண்கள் வந்து எதிர்க்கவே செய்யும். குறிப்பாக மூன்றாம் எண், மூன்றுங்கிறது வந்து தேவகுருன்னு சொல்லுவோம், ஆறுங்கிறத அசுரகுருன்னு சொல்லுவோம். ஆனால் வேற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றாம் எண்ணும் இவர்களுக்கு பொருந்தும். அது எண்கணித சூட்சமமாக எங்களுடைய கால்குலேஷனில் மட்டுமே தெரியும். பட் ஒரு சிலருக்கு பேருக்கு மட்டும்தான். இப்போ ஆறாம் எண்ணினுடைய சிறப்பம்சங்களாக வரிசையாக சொல்லிட்டு வரேன். எந்த இடத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். பொதுவாகவே இவர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களையும் அறியாமல் ப்ரூட்டலி செல்ஃபிஷாக மாறிடுவாங்க. பொதுவாக இப்போ நம்ம வந்து திரு செல்வராகவன் அவர்கள் படத்தில் காண்பிக்கக்கூடிய அரசியல்வாதிகளை போன்றுன்னு வச்சுக்கலாமே. இப்போ அந்த அரசியல் நாடகத்தில் வந்து ஒருத்தவங்க ஜெயிக்கிறதுக்காக என்னென்ன பண்ணுவாங்க அந்த சீட்டை பிடிக்கிறதுக்காக அப்படிங்கிறது அந்த கதாபாத்திரங்களை பார்க்கும் பொழுது நமக்கு புரியும். அந்த அளவுக்கு ப்ரூட்டலி செல்ஃபிஷாக தயவு செய்து நீங்கள் போயிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய தேதியிலேயே வந்து இறைய அம்சமும் இருக்குது. ஏன்னா அந்த கலைகளுக்குரிய தெய்வத்தினுடைய கடாட்சம் இந்த ஆறாம் எண்ணிற்கு பரிபூர்ணமாக இருக்குது. உங்களால் மற்றவர்களுக்கு பயனும் இருக்கணும். இப்போ நீங்கள் மட்டுமே பயனடைந்து கொண்டு உயரத்துக்கு போய்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்க, ஒரு கட்டத்தில் வந்து மற்றவர்களை நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து மதிக்காத ஒரு தன்மை வந்து சீக்கிரமாகவே வரக்கூடிய ஒரு கால சூழ்நிலை வரும். அந்த அளவுக்கு மிதமிஞ்சிய ஒரு பணத்தை எல்லாம் வந்து இந்த சுக்கிரன் தரும். ஸோ அந்த இடத்துல கூட முடிந்தவரை நீங்கள் கிரவுண்டடாக இருக்கிறதுக்கு பழகணும், கொஞ்சம் ஹம்பிளாக இருக்கிறதுக்கு பழகணும். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிங்கிறது வந்து நிரந்தரமாக இருக்கும், அதற்கு முடிவுங்கிறது இருக்காது. சப்போஸ் அப்படி இல்லாமல் ஒரு மிதமிஞ்சிய ஒரு ஆட்டிடியூடோடு நீங்கள் இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் உங்களை சுற்றி ஹெல்ப்புக்குங்கிறது எப்படி வாழ்ந்தீங்களோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு உதவக்கூடிய மனிதர்கள் நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அதே போல் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களாக இருப்பாங்க. ஸோ அதே போல் இப்போ நான் சொன்ன இந்த தேதியில் இருக்கிறவங்க எல்லாருமே மேக்சிமம் வந்து உங்களால் அவங்களுக்கு ஹெல்ப்புங்கிறத தாண்டி அவர்கள் தான் உங்கள் பின்னாடி தேடி ஓடி வருவாங்க. அவங்களால உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள்ங்கிறது உண்டு. அந்த ஆதாயங்களை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் ஒரு நல்ல ஒரு நிலையில் நீங்கள் இருக்கலாம். பொதுவாக இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் வந்து பண சேர்க்கை, பொருளாதார அபிவிருத்திங்கிறது இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஏதாச்சும் ஒரு குறைபாடு உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, ஆனால் ஆறாம் எண் உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்குன்னா இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது உங்கள் விஷயத்துலங்கிறத உணர்த்துது. அதற்கு உங்களுடைய பெயர் எண் கூட காரணமாக இருக்கலாம். அதை சரிபார்த்து கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். இவ்வளோ நேரம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டாப்பிக்கில் எண்கணித ரீதியாக பேசணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு பதிவுகளில் வந்து அந்த டாப்பிக்கில் நான் பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.